சிட்டி லைஃப் பிக்சர்ஸ் சார்பாக டூ கே லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் அவர்களுக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் இந்த விழாவில் கதாநாயகனாக ஜாகூர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும் இன்னும் இல்ல போனால் இந்த விழாவின் நாயகர்கள் புரஸ்காரன் வந்து விழா நாயகன நடத்த நடத்தப்படுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிக்கை நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியான வணக்கத்தை இருக்கிற கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல பேசக்கு முன்னால் இங்கே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு டூ கே என்ன நல்லையே இந்த படத்துக்கு வந்திருக்கா ராமராஜன் என்ன விஷயமா இருக்குமோனு ஒரு சின்ன சாப்போ இருக்கும் எதுவுமே வந்து வந்து படத்துக்கு ப்ரெஸ் பீட் போனது கிடையாது அதுக்கு நான் வந்திருக்க காரணம் என்னென்னா உரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் தர நல்ல டைரக்டர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலெக்சல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் அவனை கூப்பிட்டார் ஏன் நான் கலெக்ஷனை கூப்பிட்ட உடனே கொடுக்கேன்னா ஏன் முதன் முதலாக நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அந்த கலைச்சில் அவர்களும் ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய பத்துட்டு வாரம் நண்பர் அவருடைய அழைப்பின்பரெலாம் இந்த புத்தகம் கலந்துக்கிட்டேன் கலந்து ரொம்ப சந்தோஷம் சுஷீதன் சாரை ஏற்கனவே அந்த மாதிரி ராஜனா சொல்லியை பார்க்கணும் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்றைக்கி வந்து எல்லார் வாயிலையும் முன்முக்கிற சினிமா அவடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கிட்ஸ் டூ கிட்ஸ் டூ கே சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே எல்லாத்துக்கும் இந்த காலம்ல அந்த காலமில் இனிமே வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரி இன்னும் நிற்கும் காவலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள ஒரு காலகட்டம் தான் சினிமா ஃபர்ஸ்ட்டு நம்ம எஸ்கேப் பண்ணணும்னா லவ் ஸ்டோரி தான் ஆனால் எல்லோரும் பிள்ளைங்களை வார்த்தையை சொல்கிற அந்த தூக்கிய லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும் பார்க்குற ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு போட்டு காமிச்சாங்க அது இன்னைக்கு தெரியல எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க கேமராமேன் எடிட்டர் மியூசிக் எடிட்டர் யுமான் சார் எல்லாருமே பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக லவ் ஸ்டோரி ஏதாவது ஒரு விஷயம் எழுந்திருக்கணும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்சம் நாள் போகும் இன்ட்ரோலு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முகமகள் என்று சொன்னால் இந்த பத்திரிகை தான் சொல்ல வேண்டும் ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க நீங்கள் சொல்லிடுவீங்க ரிலீஸ் படம் ரிலீஸ் வெளியே வரும்போது கொண்டு போய் கேட்டிருவீங்க சொல்லுங்கள் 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 முந்திரம் அப்படி கிடையாது இப்போது எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால் மக்கள் அதிலேயே தெரிஞ்சுக்கலாம் படம் நல்லாக்குமா இல்லை அப்படின்னு ஆனால் எந்த காலத்தையும் தோல்வியும் இருக்கலாம் ரீவன் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சிஇடி சப்ஜெக்ட் இந்த லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி என்றைக்கும் ஃபெயிலியாக அது புது புதுமாக வாய்ப்பிருக்காங்க நிச்சயமாக காதல் கதை கழிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த கதை சொல்லுவாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்டர் போகணும் அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரொடக்ஷனில் வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்றைக்கி எதுவுமே எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காக போகிறாங்க அந்த படம் வரப்போகுது ஒரு மாதம் காசு அள்ளிப்போம் ஆனால் அதுக்கு பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படம் பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமூங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்ரி சுப்பிரமணியை நான் மனதார பாராட்டுகின்றேன் இது போல் படம் தயாரிப்பால் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டைரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பா படம் ஓட ஓடாமல் இல்லை சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க என்னை தான் சினிமா சினிமாதான் அந்த சினிமாவும் பொழுதுபோக்காக இருக்கும் லவ் ரொமான்ஸு காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து உண்மையிலே சார் மிகப்பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு வேற இந்தியா பண்ணக்கூடியவர் காரிக்கூடிய டேரெக்டர் சுயந்த சார் அவர் படம் இந்த படம் இல்லை ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்ல விஷயம் கொஞ்சம் சேர்க்கணும் எல்லாத்தையும் எந்த பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லி போதும் ஏன்னா புதுமங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா நானும் எல்லா நடிகர்களுமே புதும அந்தவர்கள் தான் ஆனால் அந்த புதும நடிகர்களுக்கு வாழ்த்துக்கள் அனைவரு படம் மறுபடியும் மறுபடியோட ஜெயபிரகாஷ் சார்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு தர போடலாம்னு நான் நினைச்சுக்கோ இன்னும் கூட சாமி படம் இருக்காங்க இவங்க பார்த்து தெரியல அதில் கொஞ்சம் ஃபேமிலியாக வந்தீங்க தெரியும் தெரியல தெரில ஃபேமிலி அந்த படத்தில் வினோதி பேர் இருந்தால் அந்த பேர் சொல்கிறவங்க பார்த்தா அவங்க வந்தாங்க ஆளுக்கு தெரியல மாறிவிட்டாங்க என்ன முடியலை ஜெயபிரகாஷ் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் படம் பார்த்துருக்கேன் ஒரு மைன்ட்டாது என்னுடைய சப்ஜெக்டில் ஒரு கேரக்டர் வருவாங்க கேட்டுக்கிறது வச்சுட்டு நான் அதை மூவ் பண்ண முடியலை அந்த மாதிரி நடித்த நடிகை எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அதை எல்லா டெக்னீஷியும் அருமையாக பிடிக்கலாம் மறுபடியும் டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்ல போனால் இந்த படம் அறிமுகமான கதான எங்கள் கதா படம் அவர் மேற்கொண்டு படம் பண்ணணும் அதே மாதிரி சுஷீந்தன் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் என்று பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாளருக்கு அவர் நூறுரூவா போட்டா ஐம்பது ரூபா லாக வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா போவோம் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை மிக பிரம்மா இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்படத்துறையை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏன்னா இடத்தை எடுத்தா போனா வச்சு இல்லாம ஏதோ ஒன்று சந்தி ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ் மேக்ஸிமம் அவ்வளவுதான் நான் பாட்டேன் கணக்கு அவ்வளவுதான் அதுக்கு மேலே பிந்தியோ ஃபிலிம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க ஒன்றுமே பண்ண மாட்டாங்க இப்போ பிற கியூ பண்ணுறதுனால அது சிப்பு வச்சுருந்தனால ஒத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே அது மேலே ஒரு படத்தை பண்ணி அதுக்கு டூ கே லவ் ஸ்டோரினு பேர் வச்சு இந்த காலத்துக்கு பிறந்துடுற மாதிரி ஒரு காதல் கவி எடுத்துரு முடித்திருக்கும் அருமைக்குரிய அன்பு சகோதரர் அருமைக்குரிய டைரக்டர் சுசீதன் சாருக்கு எனக்கு உணமாற வாழ்த்துக்கவையை கூறி தயாரிப்பு பழக்கம் இது நடித்த நடிகருக்கும் அனைவருக்கும் மென்மேல் நீங்கள் வர வேண்டும் தொடர்ந்து படங்களை பண்ண வேண்டும் மென்மேல் மென்மேல் படங்கள் புக்காக கண்டிப்பாக வளர்த்தப்படாங்க நிச்சயமாக நல்லாயிருக்கும்

ஒரு ஓப்பனிங் டைட்டில் பாட்டு காமெடி ஒரு ரொமான்ஸ் பாட்டு காதல் பாட்டு இன்ட்ரோலு ஒரு நல்ல கிளை மேக்ஸு படத்தை பிடிச்சா போதும் அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும் அதுக்கப்புறம் நீங்கள் பசங்க போது இன்னும் பிசி பெருசாக வாய்ப்பு இருக்கும் ஃபோட்டோ முதலுக்கு மோசம் இல்லாமல் படம் வந்தாலே போதும் வரணும் படம் ஓடணும் மக்கள் அதான் நல்லா இருந்து பார்ப்பாங்க அந்த மாட்டுக்கிறது இல்லை நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ